எண்பது ரசிகர்களுக்கு வரப்பிரசாதமாக கிராண்ட் மதுரை பெய் ஜார் டி ஹோட்டல்ஸ் ஸ்டுடியோ எழுபத்தொன்பது எனும் பெயரில் ஒரு ரெட்ரோ கிளப்பை தொடங்கியுள்ளது மதுரை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கிளப் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள செல்வோருக்கு ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்கிறது இங்கு தங்கும் ஒவ்வொரு இரவிலும் நினைவுகளில் சுழலும் ரெட்ரோ டியூன்களை இன்பத்தை அனுபவிக்க டிஜேயர் பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன மேலும் சுடியோ எழுபத்தொன்பது வண்ணமயமான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு உறுதியளிக்கிறது விருந்தினர்களை கடந்த காலத்திற்கு கொண்டு செல்ல வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துடன் உள்ளூரில் தலை சிறந்த உணவுகளின் சுவையை இசையோடு இணைந்து அனுபவிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன கலை நுணுக்கங்களுடன் வடிவமைக்கப்பட்ட உட்புறங்களைக் கொண்ட இந்த லபுஞ்சில் ஐம்பத்தெட்டு உட்புற இருக்கைகளும் பதினாறு வெளிப்புற இருக்கைகளும் உள்ளன இங்கு வழங்கப்படும் பட்டியல் உள்ளூர் சுவைகளின் தனித்துவமான பந்தத்தை கொண்டுள்ளது கிழக்கத்திய உணவுகளுடன் கூடிய புதுமையான சிற்றுண்டி வகைகளுடன் நெத்திலீற்றை மட்டன் சுக்கா மற்றும் கரண்டி ஆம்லேட் போன்ற மதுரை மண்டல சிறப்பு உணவுகளின் சுவையை கிழக் சமையல் கலைஞர்களின் கைவண்ணத்தில் பலவகை சக்திகளுடன் சாப்பாட்டு அனுபவத்தை உணரலாம் கிளாசிக் மற்றும் சமகால உணவுகளின் கவர்ச்சிகரமான கலவையைக் மெனு ஆங்கிலம் மற்றும் தமிழ் திரைப்படங்களால் ஈர்க்கப்பட்ட பல்வேறு வகையான காக்கைகள் மற்றும் மாக்கில்கள் புதிய அனுபவத்தை வழங்கும் இந்திய மசாலா பொருட்கள் மற்றும் பழச்சாறுகள் அடைக்கப்பட்ட உயரமான குளிரொட்டிகள் அல்லது சுவையான பழ உருளைகள் மூலம் புது உற்சாகம் அடையலாம் உள்நாட்டு மற்றும் சர்வதேச உணவு வகைகள் உற்சாக அனுபவத்தை வழங்குகின்றன ஜியாரட்டி ஹோட்டலின் கிராண்ட் மதுரையின் பொது மேலாளர் அணு ஆபிரகாம் கூறுகையில் ஸ்டுடியோ எழுபத்தொன்பது லவஞ்சை மதுரைக்கு கொண்டு வருவதில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்தார் மேலும் ஆடம்பரமான ஒய்வரையில் வாடிக்கையாளர்களை செய்யில் மெய் மறக்கவும் சுவைகளை அனுபவிக்கவும் பாக்கலாச்சாரத்தை வரையறுக்கும் ஒரு தலைமுறை உணர்வை மீட்டெடுக்கவும் இது உகந்தது என்றார என்பது களின் தீவிர ரசிகராக இருந்தாலும் அல்லது வெறுமனே ஒரு வேடிக்கையான வழங்குகின்றன ஜியார் டிஹோட்டலின் கிராண்ட் மதுரையின் பொது மேலாளர் அனு ஆபிரகாம் கூறுகையில் ஸ்டுடியோ எழுபத்தொன்பது லவஞ்சை மதுரைக்கு கொண்டு வருவதில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்தார் மேலும் ஆடம்பரமான ஓய்வறையில் வாடிக்கையாளர்களை மூழ்கடித்து இசையில் மெய் மறக்கவும் சுவைகளை அனுபவிக்கவும் கலாச்சாரத்தை வரையறுக்கும் ஒரு தலைமுறை உணர்வை மீட்டெடுக்கவும் இது உகந்தது என்றார எண்பது களின் தீவிர ரசிகராக இருந்தாலும் அல்லது வெறுமனே ஒரு வேடிக்கையான இரவைத் தேடுபவராக இருந்தாலும் இந்த சுடியோ எழுபத்தொன்பது லவஞ்ச் அதற்கு ஏற்ற இடம் என்றும் அவர் கூறினார் கிராண்டின் கில்சர் செயல்பாட்டு மேலாளர் திரு இளங்கோ ராஜேந்திரன் கூறுகையில் ஜி களின் மாறும் வரிசை மற்றும் அற்புதமான நிகழ்வுகளால் நிரம்பிய காலண்டருடன் ஒரு தனித்துவமான மற்றும் ஏக்கம் அனுபவத்தை தேடும் விருந்துக்குச் செல்வோருக்கு மதுரையின் செல்லக்கூடிய இடத்தை நாங்கள் உருவாக்குகிறோம் மந்திரத்தை மீட்டெடுக்க வாருங்கள் என்று பதிவிட்டுள்ளார் ஸ்டுடியோ செவன்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ஒரு கிளப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் இந்த கிளப்ல வந்து என்னன்னா நம்மளோட எயிட்டிஸ் வைப்ஸ் இருக்கிற மாதிரி வந்து அந்த காலத்து டிஸ்கோ மியூசிக் அதாவது பார்ட்டி வைப் ஆரம்பிச்சது வந்து எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ்ல தான் அந்த வைவை வந்து திருப்பி வந்து நம்ம மதுரைக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும்ட்டு நம்ம யங்கர் ஜெனரேஷன்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த இடத்தை வந்து நம்ம வந்து இது பண்றோம்

80s uh, music irko, 80s vibe irko, 80s correct party youngsters minga, kinga, please drop in and enjoy the 80s vibe also the older generation who has enjoyed those lives, this is the right place One day enjoy pannega, drop into our studio 79 the latest latest the most happening club that's going to be in chennai in madurai uh, grd new hotel in grand madurai in, in madurai we are reporting from grand madurai GRT Hotels. please drop it thank you hello grt grand so we are launching new studio 79 a retro club uh, one, one among, i should say only one in madurai uh, the most happening studio 79 most happening club in madurai uh, the, with a the retro theme retro theme and uh, the, uh, there is uh, no one seen this kind of uh, தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்